புனித சவேரியாரே, விசுவாசத்தை காப்பவரான புனித சவேரியாரே, தேவ தோத்திர வணக்கம் பரப்பச் செய்வதற்கு நித்திய பிதாவினால் தெரிந்து கொள்ளப்பட்டவரான புனித சவேரியாரே, இயேசுநாதரை கண்டு பாவித்து பிரமாணிக்கமாய் பின் சென்றவரான புனித சவேரியாரே, தூய ஆவியின் தொனியுள்ள எக்காளமாகிய புனித சவேரியாரே, சர்வேஸ்வருடைய திருச்சபைக்கு வச்சிரு தூணாகிய புனித சவேரியாரே, அஞ்ஞானிகள் நன்னெறியில் திரும்புவதற்கு பிரகாசமான புனித சவேரியாரே, புண்ணிய நெறியில் தவறாத வழிகாட்டியான புனித சவேரியாரே, அப்போஸ்தலருக்குரிய ஞானத்துக்கும் புனிதத்துவத்துக்கும் உத்தம மாதிரியான புனித சவேரியாரே, குருடருக்கு பார்வை கொடுப்பவரான புனித சவேரியாரே, சப்பானிகளின் ஊனம் தீர்ப்பவரான புனித சவேரியாரே, வியாதிக்காரருக்கு ஆரோக்கியமான புனித சவேரியாரே, சிலுவையால் சத்துருக்கள் படையை துரத்தினவரான புனித சவேரியாரே, மரித்தவர்களை உயிர்ப்பித்தவரான புனித சவேரியாரே, கடலும் மற்ற பூமியங்களும் உமது கட்டளைக்கு அடிபணிவதில் பேர் பெற்றவரான புனித சவேரியாரே, அதிசயமான அற்புதங்களை செய்பவரான புனித சவேரியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
நல்ல மரணம் அடைவதற்கு உதவியாயிருப்பவரான புனித சவேரியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
கஸ்தி துன்பப்படுகிறவர்களுக்கு தேற்றரவான புனித சவேரியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இயேசு சபையின் சிறப்புள்ள அலங்காரமாகிய புனித சவேரியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மன விருப்பத்துடன் மிகவும் தரித்திரமாய் வாழ்ந்தவரான புனித சவேரியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இயேசுநாதருடைய சிலுவைக்கும் பிரயாச வருத்தங்களுக்கும் மிகவும் ஆசைப்பட்டவரான புனித சவேரியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பிறரது ஈடேற்றத்துக்காக எந்நேரமும் கவன விசாரமாயிருந்தவரான புனித சவேரியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
தேவ தோத்திரத்துக்கும் மனிதர் ஆத்தும நன்மைக்கும் அத்தியந்த பற்றுதலையும் சுறுசுறுப்பையும் கொண்டவரான புனித சவேரியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
தேவ சிநேகத்தின் பொக்கிஷமான புனித சவேரியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சுகிர்த குணத்தினாலும் பரிசுத்த நடத்தையாலும் சம்மனசு போல தோன்றியவரான புனித சவேரியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
தேவ சிநேகத்தாலும் இறைவனுடைய மக்களை நடத்தின பராமரிக்கையாலும் பிதா பிதாவென தக்கவரான புனித சவேரியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பெற்ற வரத்தாலும் ஞானத்தாலும் தீர்க்கதரிசியான புனித சவேரியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பேராலும் பேறுகளாலும் அப்போஸ்தலரான புனித சவேரியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சகல பாஷைகளினாலும் அஞ்ஞான ஜனங்களுக்கு சத்தியம் தெளிவித்த வேத போதகரான புனித சவேரியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இயேசு கிறிஸ்துவுக்காக உயிரை தரத்துணிந்த வேத சாட்சியான புனித சவேரியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
ஆத்துமத்திலும் சரீரத்திலும் பரிசுத்த வீரரான புனித சவேரியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
தேவ கிருபையை கொண்டு சகல புனிதர்களுடைய புண்ணியங்களினால் அலங்கரிக்கப்பட்டவரான புனித சவேரியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறி புருவையாகிய இயேசுவே,
இயேசுவே எங்கள் பாவங்களை போக்கியருளும் சுவாமி.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறி புருவையாகிய இயேசுவே,
இயேசுவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறி புருவையாகிய இயேசுவே,
இயேசுவே எங்களை தயவுபண்ணி ரட்சியும் சுவாமி.
இயேசு கிறிஸ்துநாதருடைய திருவாக்கு தத்தங்களுக்கு நாங்கள் பாத்திரவான்களாயிருக்கத்தக்கதாக
புனித சவேரியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
ஜெபிப்போமாக. சர்வேஸ்வரா சுவாமி, புனித சவேரியாருடைய ஞான போதகத்தினாலேயும் அவர் பண்ணின அற்புதங்களினாலேயும் சிந்து தேசத்தில் உள்ள ஜனங்களை தேவரீருடைய திருச்சபைக்கு அழைத்து வர சித்தமானீரே. அவருடைய பூச்சிதமான புண்ணிய பலன்களை துதித்து வணங்குகிற நாங்கள் அவருடைய சுகிர்த மாதிரிகளை அனுசரிக்க கிருபை செய்தருளும். இந்த மன்றாட்டுகளை எல்லாம் இயேசுநாதருடைய திருமுகத்தை பார்த்து எங்களுக்கு தந்தருளும் சுவாமி. ஆமென்.
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் போற்றியும் மாட்சிமையும் உண்டாக கடவது.
அலைந்திடும் உள்ளம் அமைதியில் காண்பது
இயேசுவின் திருவடி சரணாலயம்.
அலைந்திடும் உள்ளம் அமைதியில் காண்பது
இயேசுவின் திருவடி சரணாலயம்.
அன்பினில் வாழ்ந்து துன்புறும் போதும்
இயேசுவின் திருவடி சரணாலயம்.
அன்பினில் வாழ்ந்து துன்புறும் போதும்
இயேசுவின் திருவடி சரணாலயம். சரணாலயம், சரணாலயம். இயேசுவின் திருவடி சரணாலயம், இயேசுவின் திருவடி சரணாலயம்.
உள்ளத்தில் ஒன்றி உறைந்திடும் தெய்வம்
இயேசுவின் திருவடி சரணாலயம்.
உள்ளத்தில் ஒன்றி உறைந்திடும் தெய்வம்
இயேசுவின் திருவடி சரணாலயம்.
உலகினில் என்றும் நிலையான செல்வம்
இயேசுவின் திருவடி சரணாலயம்.
உலகினில் என்றும் நிலையான செல்வம்
இயேசுவின் திருவடி சரணாலயம். சரணாலயம், சரணாலயம், இயேசுவின் திருவடி சரணாலயம். இயேசுவின் திருவடி சரணாலயம்.
வளமையும் வாழ்வும் இணைந்திடும் போது
இயேசுவின் திருவடி சரணாலயம்.
வளமையும் வாழ்வும் இணைந்திடும் போது
இயேசுவின் திருவடி சரணாலயம்.
மகிழ்வினை நிறைவாய் மனங்களில் பொழியும்
இயேசுவின் திருவடி சரணாலயம்.
மகிழ்வினை நிறைவாய் மனங்களில் பொழியும்
இயேசுவின் திருவடி சரணாலயம். சரணாலயம், சரணாலயம், இயேசுவின் திருவடி ஆலயம், இயேசுவின் திருவடி சரணாலயம்.
மாண்புயரிய அடையாளத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம்.
அடையாளத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம்.
பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக.
பழைய நியம முறைகள் அனைத்தும் நீ மறைந்து முடிவு பெறுக.
புதிய நியம முறைகள் வருக.
புதிய நியம முறைகள் வருக.
புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க நம்பிக்கையின்
புலன்களாலே மனிதனிதனை அறிய இயலா குறையை நீக்க நம்பிக்கையின் உதவி பெறுக.
உதவி பெறுக. தந்தை அவர்க்கும் மகன் அவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்க்கும் மீட்பின் பெருமை மாட்சிமையோடு வலிமை வாழ்க யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவியானவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக.
தந்தை அவர்க்கும் அவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்க்கும் மீட்பின் பெருமை மாட்சிமையோடு வலிமை வாழ்க யாவுமாக. இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவியானவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக.
ஆமென்.
வானினின்று அவர்களுக்கு அப்பமளித்தீரே.
இனிமேல் நாம் தன்னகத்தை கொண்ட அப்பம் இதுவே.
இனிமேல் நாம் தன்னகத்தை கொண்ட அப்பம் இதுவே.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய அருளடையாளத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றின் தூய மறைபொருளை வணங்குகிற நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் போற்றியும் மாட்சிமையும் உண்டாக கடவது. பாடிடுவோம் சவேரியாரே, உங்க பாதம் தொட்டு வணங்கிடுவோம் சவேரியாரே. பாமால பாடிடுவோம் சவேரியாரே, உங்க பாதம் தொட்டு வணங்கிடுவோம் சவேரியாரே. கொண்டாடி மகிழ்ந்திடுவோம் சவேரியாரே, உமக்கு கோயில் கட்டி கும்பிடுவோம் சவேரியாரே. கொண்டாடி மகிழ்ந்திடுவோம் சவேரியாரே, உமக்கு கோயில் கட்டி கும்பிடுவோம் சவேரியாரே. பாமால பாடிடுவோம் சவேரியாரே, உங்க பாதம் தொட்டு வணங்கிடுவோம் சவேரியாரே.
இயேசுசாமி வார்த்தைகளை பேசி வந்த போதகரே, இறையரசின் தூதுவரே சவேரியாரே.
இறையரசின் தூதுவரே சவேரியாரே.
இஞ்ஞாசியார் கண்டெடுத்த இயேசு சபை மாமுனியே.
இஞ்ஞாசியார் கண்டெடுத்த இயேசு சபை மாமுனியே.
இறைவன் தந்த அருள் கொடையே சவேரியாரே. வாழியவே வாழியவே சவேரியாரே, எங்கள் விசுவாச நாயகனே சவேரியாரே. வாழியவே வாழியவே சவேரியாரே, எங்கள் விசுவாச நாயகனே சவேரியாரே. பாமால பாடிடுவோம் சவேரியாரே, உங்க பாதம் தொட்டு வணங்கிடுவோம் சவேரியாரே.
பாடிடுவோம் சவேரியாரே, உங்க பாதம் தொட்டு வணங்கிடுவோம் சவேரியாரே.
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் போற்றியும் மாட்சிமையும் உண்டாக கடவது. எங்கள் பாதுகாவலரான புனித பிரான்சிஸ்கு சவேரியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.
ஆமென்.